பெரியாரை தவிர்த்து அரசியல் செய்வது கஷ்டம் என பாஜகவில் இருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த ரஞ்சனா நாச்சியார் தெரிவித்தார். இதுகுறித்து Thanthi TV க்கு அவர் அளித்த பேட்டியில், பாஜகவில் இருந்து நிறைய பேர் தவெகவுக்கு வருவார்கள் என்று குறிப்பிட்டார்.
என்ன காரணம் பாஜகவிலிருந்து ஒரு திடீர் விலகல் இங்க தவெக இணைவதற்கான என்ன காரணம் மேடம்?
தளபதி விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு இணைத்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு இதோட வந்திருக்கேன். என்னோட கொள்கைகளுக்கு இதுல இருந்தா இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தால இன்னைக்கு நான் இணைகிறேன். திராவிடமும் தெய்வீகமும் அவரோட கொள்கையா இருக்கு. அது ஒண்ணு போதும் தமிழக வெற்றி கழகத்துல பயணிக்கிறதுக்கு. இளைஞர்களோட ஒட்டுமொத்த களமும் கழகத்துல தான் இருக்கு. ஸோ இந்த தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தோட வெற்றி களமா மாறும் நாளைக்கு. அது நாளைய இளைஞர்கள் கையிலையும் இருக்கு. அதுல நானும் ஒரு சின்ன பங்களிப்பா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த முடிவு. இது வரைக்கும் பெரியாரை எதிர்த்து எதுலையுமே நான் பேசினது கிடையாது. ஏன்னா பெரியாரை தவிர்த்து அரசியல் செய்யறது கஷ்டம். பெரியாரை தவிர்த்து இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே இந்த வயசுலயும் இன்னைக்கு அரசியல் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்கல இருந்து குழந்தை வரைக்கும் பெரியார் பெயரை சொல்லாம அரசியல் பண்ணவே முடியாது.
அடுத்த கட்டமா பாஜக மேலும் சில தலைவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா? அதற்கான முன்னெடுப்பு உங்க சார்பா எடுக்கப்படுதா மேடம்?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, வருவாங்க பாருங்க.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.